என்னைய வாடி ஜெயிலுக்கு அனுப்புறீங்க? சின்ன சின்ன கேஸ் எல்லாம் நிக்காது. இருங்க, உங்க ஒவ்வொருத்தர் குடும்பத்தையும் எனக்கு கெடுக்கிறேன். அதுல அனுப்புன அவ்வளவு பேர் புருஷனையும் குறி வச்சு அவ்வளவு பேரையும் கெடுக்க போறேன். என்னைய ஜெயிலுக்கு அனுப்புனாலும் அந்த கூட்டத்துல ஒருத்தையும் நிம்மதியா தூங்கக்கூடாது. எல்லாவளும் புருஷன்ட்ட சண்டை போட்டு சாவட்டும். தூரத்துல யாரு? கீதா புருஷன் மாதிரி தெரியுது. கரெக்டான ஆளுதான் மாட்டியிருக்கான்.
என்ன வாழ்க்கை, இந்த பெயிண்ட் ப்ரெஷ் மாதிரி என் வாழ்க்கையும் தேஞ்சிட்டே போகுது.
தம்பி தம்பி நல்லா இருக்கீங்களா?
யாரு யாருன்னு நீங்க?
ஆமா, என்னைய அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? நம்ம ஊர்க்காரன் தானே. அதான் இந்த ஏஞ்சல் பிள்ளையோடைய அப்பா.
இம்மா, அந்த பிள்ளையோடைய அப்பா பொல்லாத ஆளுன்னெலாம் சொல்லிட்டு இருப்பா கீதா. என்னென்ன என்ன விஷயம்?
இல்ல, நான் இப்பதான் வெளியூர்ல இருந்து வாரேன். அதான் நம்ம ஊர்ல எனக்கு ரொம்ப யாரும் பழக்கம் கிடையாது, யார்ட்டையும் அவ்வளவா பேச மாட்டேன். ஒரு பாட்டில் இருக்கு, யாருக்கு கொடுக்கன்னு தெரியல. சரி பாவம், நீங்க பெயிண்ட் அடிச்சு கஷ்டப்படுத்தல, அதான் வேணுமான்னு கேட்க வந்தேன்.
அதெல்லாம் வேண்டானே, வேலை நேரத்துலலாம் குடிக்கக்கூடாது. நீங்க எடுத்துட்டு போங்க, என்கிட்ட காசும் கிடையாது.
ஐயோ, காசுக்கு யார் கொடுத்தா? ஃப்ரீயா கொடுக்க, ஃப்ரீ, காசே தர வேண்டாம்.
என்னென்ன சொல்லுதீங்க? எனக்கு ஃப்ரீயாவா தரீங்க?
அட ஆமா தம்பி, இந்தாங்க எடுத்துட்டு வேலையெல்லாம் போட்டு பெயிண்ட் டப்பா தூக்கி தூர வீசுங்க. வீசிட்டு ஒரு ஓரமா போய் உட்காந்து குடிங்க, நல்ல சந்தோஷமா இருங்க.
சாயந்தரத்துக்குள்ள பெயிண்ட் அடிச்சு கொடுக்கணும்னு இந்த வீட்டை.
பெரிய வீடு புடலங்கா வீடு, இடிஞ்சு விழுற மாதிரி இருக்கு. வீடு மாதிரியா இருக்கு. வெளியே பூரா சாக்கடை, அங்க பூரா ஒரே தண்ணியால கிடக்கு. நீங்க வாங்க, சந்தோஷமா இருங்க.
சரிண்ணா சரிண்ணே, வாளியை தூக்கி தூர வீசுவோம். கொண்டாங்கண்ணே.
வாங்க தம்பி, அந்த பக்கம் போவோம், அங்க நல்லா இருக்கும்.
நல்ல மனுஷனா இருக்காரு இவரை தான் கீதா கெட்டவருன்னு சொன்னா இப்போ சொல்றது எல்லாமே தப்பாக தான் இருக்கும்.
இருங்க தம்பி, இருங்க.
ஏன்னா இது யார் வீடுன்னு?
வீடுல தம்பி, ரூம்பு ரூம் எடுத்து தங்கியிருக்கேன்.
என்ன இது ஏஞ்சல் அம்மா அந்த அக்கா பேர் எனக்கு சரியா தெரில. நீங்க நல்ல வசதின்லாம் சொன்னாவோ, நீங்க ஏதோ ரூம் எடுத்து தங்கியிருக்கியோ?
அந்த சனியம் பிடிச்சவ தான் என்னை விரட்டிட்டாள. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவ வேலை விஷயமா கொஞ்சம் பிஸியா இருப்பா. நானும் என் பிஸ்னஸ்ல ரொம்ப பிஸியா இருக்கிறதுனால நாங்க தனித்தனியா தான் இருக்கோம். நீங்க உட்காருங்க.
ரொம்ப நன்றிண்ணே. தெரிஞ்ச ஆளுங்க கூட இப்படிலாம் வாங்கி தர மாட்டாங்க. நீங்க நல்ல ஆளா இருக்கியோ.
முதல்ல குடிங்க.
ஆ சரிண்ணே.
எப்படி நல்லா இருக்கா?
ஆமா நல்லா இருக்குண்ணே. நான் எப்பயாவது பொங்கல் தீபாவளின்னு பண்டிகைக்கு தான் குடிப்பேன். இப்படி வேலை நேரம் ஒரு நாளும் குடிச்சது இல்லை.
இனி நான் அடிக்கடி வாங்கி தருவேன். உன்னைய பார்த்தா தொலைஞ்சு போன என் தம்பி போல இருக்கு.
அப்படியாண்ணே? உங்களை போய் என் பொண்டாட்டி கெட்டவான்னு சொல்லிட்டானே.
அதான் தெரியுமே இவளுகெல்லாம் என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாளுவோன்னு. நான் ஏன்பா கெட்டவனா இருக்க போறேன்? எனக்கும் வயசாயிட்டு. ஏன் அவ ஏஞ்சலே என்கிட்ட பேசுறதில்ல. காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டா, அதை கண்டிச்சேன். அதனால என்னைய தூர விலக்கி வச்சுட்டாப்பா அவளும் என் பொண்டாட்டியும். வேற நான் ஒரு தப்பும் பண்ணல. இது ஒரு தகப்பன் பண்ற விஷயம் தானே. எந்த தகப்பனா இருந்தாலும் காதல் கல்யாணத்தை எதுக்க தானே செய்வான்.
ஆமாண்ணே ஆமாண்ணே, நீங்க எவ்வளோ நல்ல ஆளா இருக்கிய. என் பொண்டாட்டி கீதா எப்படிலாம் சொல்லிட்டானே உங்களை.
உன் பொண்டாட்டி கீதாக்கு மட்டும் இல்லப்பா, அவ கூட்டாளிங்க யாருக்குமே என்னைய பிடிக்காது. என்னைய பூரா தப்பு தப்பா சொல்லி வச்சிருக்கிறது யார் தெரியுமாப்பா? அதுல அந்த குண்டச்சி இருக்க பத்தியா, குண்டு குண்டுன்னு ஒரு தீர்ப்பாள் ஆவாதான்ப்பா. எல்லார்ட்டையும் நீ தப்பு தப்பா சொல்லி கொடுக்கா. நீ உன் பொண்டாட்டியெல்லாம் அவளுக்கு கூட சேர விடாத. சேர்ந்தேன்னு வச்சுக்கோயேன் அவளுகளை மாதிரி ஆக்கிருவாளுக. ஒரு நாளும் வீட்டுல பொங்கி திங்கிறது கிடையாது. எந்த நேரமும் ஊர்க்காட்டை சுத்திக்கிட்டே இருப்பாளுவோ. உன் பொண்டாட்டி அங்க சேர்ந்தேன் இப்படி ஆயிட்டா.
ஆமாண்ணே, அவ வைக்கிற சோறு கறிலாம் வாயில வைக்க முடியாதுண்ணே. தினமும் திட்டதான் செய்யறேன், கேட்கவே மாட்டா. மூஞ்சுக்கு கிரீம் அது இதுன்னு வாங்கணும்னு காசை பூரா கறியாக்குறா.
என்னடே சொல்லுத? மூஞ்சிக்கு கிரீம் வாங்கி காசை கரியாக்குறாளா? நல்ல நாலு அடி போடு. டெய்லி ரெண்டு ரெண்டு அடி கொடு, அப்பதான் திருந்துவா.
தினமெல்லாம் அடிக்க மாட்டேனே. என்னைக்காவது பெரிய சண்டை வந்தா லேசா ஒரு அடி அடிப்பேன், அதுவும் ஊரை கூட்டிடுவா.
ஏறி நான் பக்கத்துல வாரேன். இங்க இரு தம்பி, தினமும் நாலு அடி. காலையில ஒண்ணு, மத்தியானம் ஒண்ணு, சாயந்தரம் ஒண்ணு, ராத்திரி ஒண்ணு முதுகுல வச்சிரு. அப்பதான் இந்த ஒழுங்கா இருப்பா அவ. உன் கீதாலாம் அவ ட்ரெஸ்ஸை பத்திய கவுனு எல்லாம் போட்டுக்கிட்டு என்ன அவ இப்படி இருக்கா?
ட்ரெஸ் அவ ஆசைப்படுதான்னு விட்டேனே. பார்க்க சின்ன பிள்ளை மாதிரி தானே இருக்கா. கொஞ்சம் ஒழுங்கா இருக்காம அங்க இங்கன்னு திரிவா, சமைக்க மாட்டா. அதான் துட்ட தண்ணியா செலவு பண்ணுவா.
நான் சொன்னதை நீ ஃபாலோ பண்ணுப்பா. தினமும் நாலு அடி மட்டும் வை. அதுக்கப்புறம் அவ நல்ல பொம்பளையா இருப்பா.
ஆ சரிண்ணே சரிண்ணே, நான் நேராவது கிளம்பட்டுமாண்ணே? இந்த பாட்டில் முடிஞ்சுதுண்ணே.
ஆ சரி, இப்ப அந்த பாட்டில போட்டுட்டு நிப்போ. பெயிண்ட் அடிக்கணும்ல.
எங்கண்ணே பெயிண்ட் அடிக்க? ஒரு மாதிரி இருக்கு. வீட்டில் போய் தூங்க போறேண்ணே.
தம்பி, அந்த நாலடி மறந்துடாதப்பா. இன்னையில இருந்து ஆரம்பிச்சிரு. எந்த நல்ல காரியம் பண்ணாலும் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை பார்த்து பண்ணிடணும்.
ஆ சரிண்ணே, இவர் சொல்றது நியாயமாக தான் இருக்கு, கேட்டு பார்ப்போம்.
கீதா, உனக்கு அடி காத்துக்கிட்டு இருக்கு. இப்படியே ஒவ்வொருத்தர் புருஷனையா பிடிக்க உங்களை எல்லாம் கதற விடுதன்டி. ஏன் பொண்டாட்டி கூட சேர்ந்துக்கிட்டு எல்லாவளும் என்னைய ஜெயில ஜெயிலையா பிடிச்சு போடுதியோ? இருங்க இருங்க வாரேன்.
ஏ மல்லி பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெண்ண மாமன் எங்க என்று தேடுது. மச்சான் எப்போ வர போற, எப்போ வர போற, தேங்காய் நீ தான் உடச்சி தர வேண்டும் மாமா. ஓய், மதியத்துக்கு சாப்பிட வருவார் வீட்டுக்கு. தேங்காய் உடச்சி கொடுத்தாரா சட்டுன்னு இந்த குழம்புல அரைச்சி போட்டுடலாம். உடையவே மாட்டேங்க.
ஏய் கீதா, ஏய் கீதா.
அதுக்குள்ள வந்துட்டாரே. சீக்கிரம் வாங்க, இந்த தேங்காய் உடச்சி கொடுங்க.
என்ன ஒரு படியா ஆடிக்கிட்டு வராரு? என்னாச்சு? எங்க என்னாச்சு? காலில் ஏதோ அடிபட்டிருக்கா? காலில் எதுவும் புண்ணு இருக்கா?
மனசு ஃபுல்லா புண்ணு இருக்கு, மனசு ஃபுல்லா.
மனசு ஃபுல்லா புண்ணா? என்னாச்சு? ஓ, காரம் அதிகமாக சாப்பிட்றீங்கன்னு கேட்கவே மாட்டேங்கிங்க. அதான் வயிற்றுக்குள்ள பூரா புண்ணு விழுந்துட்டு. சரி சரி, இன்னைக்கு காரமே இல்லாமல் உங்களுக்கு சப்ப குழம்பு வச்சு தரேன்.
நீ தினமும் வைக்கிறதே சப்ப குழம்பு தான், உப்பு சப்பு இல்லாத குழம்பு.
என்னதான் ஆச்சு உங்களுக்கு? எனக்கு ஒரு மாதிரி கிறுக்கு மாதிரி பேசிட்டு இருக்கியோ?
எங்க அம்மா சொன்னிச்சுன்னு உன்னை நான் கல்யாணம் கட்டினோம்ல, நான் கிறுக்கு தான்.
என்ன ஆச்சு இன்னைக்கு ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு? பெயிண்ட் அடிச்சு தானே இருந்தீங்க, பாதியிலேயே ஓடி வந்துட்டீங்க. ஆ, சாப்பாடுக்கு தானே டைம் இருக்கலாம், ரெண்டு மணிக்கு தானே வரணும், இப்பயே வந்தியோ?
என் வீடு ரெண்டு மணி மூணு மணி அஞ்சு மணி எப்பனாலும் வருவேன். புருஷன் நிக்க என்னட்டி உட்கார்ந்துருக்க, எந்திரி.
ஏ அப்ப என்ன வாடடிக்கி ஏக்கருக்கு மனுஷன் காலையில குடிச்சிட்டு வந்துட்டீரோ? என்ன குழப்பம் இருக்கு?
ஏன் வாய், நான் எப்பனாலும் குடிப்பேன். உனக்கு தினமும் நாலு அடி கொடுக்கணுமா அவர் சொன்னாரு.
நாலு அடி கொடுக்கணுமா? எவன் சொன்னா உனக்காட்ட அவன் மூ கருத்து விடுதே.
இந்த மாதிரி திமிரு நீ பேசுவேன்னு தெரியும், அதனாலதான் நான் அந்த ஆளை சொல்ல மாட்டேன். வா, காலையில போயிட்டு காலையில அடியில இருந்து தப்பிச்சிட்ட விட்டுரு. மதியானம் ஒரு அடி, சாயந்தரம் ஒரு அடி, ராத்திரி ஒரு அடி. வாங்க வா வாங்க வா. எங்க வாங்குற? மண்டையிலையா முதுகுலையா?
இப்ப ஏடி எடுப்பான்? எவன் கூட சேர்ந்து குடிச்சிட்டு நாலு அடி அடிக்கணுங்கானே, இவனை என்ன செய்யலாம்? யோ, ஒழுங்கா பெயிண்ட் அடிக்க போறமியா? வேலையை பாதியிலே போட்டுட்டு வந்து நாலு அடி அடிக்கணுமா? பெயிண்ட் அடிக்கிறனா உன் வீட்டுக்காரன் உன் மோரல் அடிச்சிருவான்.
பேசிட்டே இருக்காத, எனக்கு நீ யாராவது. வா வா, அடி வாங்கிட்டு போ சீக்கிரம்.
நீ ஒரு நல்ல ஆம்பளையா இருந்தா சொல்லியா, எந்த பேதியோட போவனே அடிக்க சொன்னா சொல்லு சொல்லு சொல்லு, ஆளை காட்டு. இன்னைக்கு நடக்கிறத மட்டும் பாரு, அவனை போட்டு இன்னைக்கு தூக்கி போட்டு மிதிச்சு வவுந்து போடுதே.
நான் சொல்லவே மாட்டேன், யாருன்னு சொல்லவே மாட்டேன். இந்த மாதிரி இனிமேல் துணி போடக்கூடாது. போய் ஒழுங்கா சேலையை கட்டி வீட்டுக்குள்ளேயே கடை. அந்த கூட்டாளிகள் பொம்பளையாள்கள் கூட சேர்ந்து சுத்துறதை பார்த்து உன் கண்ணை நோண்டி உன் தலையில ஒரு துணியை போட்டு வீட்டுக்குள்ள கெட்டி போட்டுருவேன்.
அண்ணா நோண்டுவியா? ஏ பேதியில போறவன் என்ன பேச்சு பேசுதான், இவனுக்கு என்னாச்சு தெரியல, என்னத்தை குடிச்சேன்னு தெரியலையே. யோ, சாக்கடை எதுவும் குடிச்சிட்டியாயா?
அது சாயந்தரம் நீ போடுற காப்பி, அதுதான் சாக்கடை மாதிரி இருக்கும். இரு நான் வாரேன், முதல்ல அடி வாங்கிக்கோ. ஒடியா ஒடியா ஒடியா.
பேதி எடுப்பான், என்னையா அடிக்க வர நீ?
எம்மா என் மூக்கு.
என்ன குழப்பம் இருந்தா பட்ட பகல குடிச்சிட்டு வந்து பொண்டாட்டி அடிக்க வருவ. மூக்கடைஞ்ச சாவு நெட்ட காலா. இந்த நெட்ட காலை நான் உள்ள வச்சு போட்டுட்டு போயிருவோம். நல்லா தெளிஞ்சதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து நல்ல மானங்கிட்ட கிளி கிழிப்போம். வேலை நேரத்தில் குடிச்சிட்டு வராங்க, வீட்டில் எவ்வளவு பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் தேவையா? இருக்கட்டும் இருக்கட்டும், மணி வரட்டும், மோரையிலே துப்ப சொல்லுவேன்.
நாலு அடி அடிக்கலான்னு பார்த்தா என் மூக்கை உடைச்சிட்டாளே.